அகத்திய வாலை சித்த சபையில் சீடனாக ஏற்றுக்கொண்ட சிவ பரம்பொருள் சபையாசான் அகத்திய பெருமான் வாலை சித்தர் பெருமான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன் அப்படின்னு நன்றியோட தன்னை சபையில் சீடனாக ஏற்றுக்கிட்டதுக்கு அகத்திய பெருமான் திருவடியை பணிஞ்சு நிற்கார்.
<laughs> ஓர் மானிடன் சபை தொடர்பாளன், சபை இணையாளன், சபை சேவகன், சபை தொண்டன், இத்துணை நிலைகளிலிருந்தெல்லாம் மேம்பட்டு மேம்பட்டு மேல்நிலை அடைந்து சிவமகா வாலை சித்தன் அல்ல, இச்சபை ஆசான் என்னும் மானிடனுக்கு தொடர்பாளனாக அவனுக்கு சீடனாக இருந்து அவனுக்கு சீடனாக இருந்து அவன் நிலை மேல்நிலை கொண்ட சூட்சம நிலைக்கு சீடனாக உயர்கின்ற அந்நிலை பெற்ற சீடனே.
அகத்தீசாய நமக.
இறை சபை ஆசானுக்கு சீடனாக வடிவெடுப்பது உருவெடுப்பது என்பதும் அகத்தியனுக்கு சீடனாக உருவெடுப்பது வடிவெடுப்பது என்பதும் ஒன்றே என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவனுக்குள் யாம், எமக்குள் அவன், இருவருக்குள்ளும் சிவம், சிவத்திற்குள் சிவமகா வாலை சித்தன், சிவமகா வாலை சித்தனுக்குள் பிரபஞ்சமகா சிவசபை, பிரபஞ்சமகா சிவசபைக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல், ஆதி கைலாய சிவசூட்சம நூலே சிவமகா வாலை சித்தன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவமகா வாலை சித்தன் அரசாளும் ஆண்டு வருகின்ற பிரபஞ்ச மகா சபை சீடனாக வடிவெடுத்த நீர் சிவத்தின் சீடன் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். சிவத்தின் சீடர்களாக வலம் வரும் அத்துணை பிரபஞ்ச சீடர்களின் வரிசைதனில் அமர வைக்கப்படுகின்றார்கள் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் யாவரும். அது அகத்திய அகரவரிசையில் தொடங்கி அத்துணை தமிழ் எழுத்துக்களின் முதல் எழுத்துக்களில் தொடங்குகின்ற சித்தர்களின் நாமங்கள் வருகின்ற அத்துணை சித்தர்களும் அதில் அடங்குவர். அவ்வாறு அடங்குகின்ற சித்தர்களோடு சித்தனாய் அடங்குகின்ற அருள் கொண்ட பெரும் வாய்ப்பினை சீடன் என்ற ஒற்றை வார்த்தை மூலம் பெற்ற உமக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
இதை அகத்தியன் ஏன் உரைக்கின்றோம் என்றால், ஓர் மனிதன் பண்பட்டு வருவான், பண்பட்டு சிவசபை வருவான். வந்து பண்படுகின்ற நிலை என்பது உள்ளதே, அது பெருமகா நிலை. அவ்வாறு வந்து பண்பட்ட சீடர்களின் முதன்மை சீடனாக உமை அகத்தியன் யாம் உமக்கு நல் ஆசி வழங்கி அருள் பெரும் ஆற்றல்தனை, சித்தர்களினுடைய ஆற்றல்தனை சூட்சமமாக பெற்றவர்களாக இருந்த பொழுதும் அவ்வாற்றல்தனை முழுவதும் உணராதவாறு உள்ளுக்குள் இருக்கக்கூடிய தன்வினை தன்வினை செயல்களால் அதனை உணர முடியாதவாறு வந்த அமர்வோர்கள் இச்சபையின் மூலம் வினைகளை அகல்கின்ற, அகலப்படுத்துகின்ற, அகலப்படுகின்ற முயற்சிகளை அவன் மேற்கொள்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் சித்த ஆற்றல் பீரிட்டு எழுந்து அவனை சித்தனாக வலம் வர வைக்கின்றது இச்சபையில். அவ்வாறு சீடனாக இருந்து சித்தனாக வலம் வருகின்ற அத்துணை சீடர்களின் முதன்மை சீடனாக அகத்தியன் யாம் உமை நல் சீடனாய் உமை யாம் ஆசிகள் வழங்கி அற்புத நிலை கொண்ட சீடனே, உமது சேவை, உம்முடைய பணி, உம்முடைய ஆற்றல் கொண்ட சிவப்பணி இச்சபைக்கு மென்மேலும் உறுதுணையாக இருந்து சிவசபை ஆசானுக்கு ஓர் ஓர் ஊன்றுகோல் போல, இச்சபைதனில் ஒரு ஊன்றுகோல் போல நீர் நின்று அற்புத வளம் காக்க, அருள் வளம் கலியுக மாற்ற வளம் காக்க உமை நற்சீடனாய் அகத்தியன் ஏற்ற நிலைக்கு நீர் காட்டிய அத்தகைய நன்றி வாழ்த்துதல் நிலைகளை எம் ஆசான் எம் ஐயன் பிரபஞ்ச பிரம்மாண்ட நாயகனின் திருவடிகளில் சமர்ப்பித்து அகத்தியன் உமக்கு ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
நல்ல ஆசி கொடுத்துட்டாங்க. அகத்திய பெருமான் ஆனந்தப்பட்டு அபரிதமான ஆசிகள் கொடுத்துருக்காங்க. அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. உங்கள் சார்பாக உங்களோட சேர்ந்து நானும் அகத்திய ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.